Hi, hello, வணக்கம். Welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அதை வச்சு சொல்லணும்னா நம்ம ஒரு சிம்பிளான பொருளை வச்சு நம்ம வீட்லயே இருக்க எதை வச்சு செய்ய போறோம்னா முருங்கைக்கீரையை வச்சு ஒரு கழனி சாறு பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்க போகுது. அது என்ன முருங்கைக்கீரை கழனி சாறுன்னு நினைக்கிறீங்களா? முருங்கைக்கீரையை வச்சு நம்ம அரிசி கழஞ்சி தண்ணி, அதுதான் கழனி தண்ணி. அந்த தண்ணியில தான் நம்ம கலந்து நம்ம இப்ப இந்த டிஷ் செய்ய போறோம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. கண்டிப்பா நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம சமைக்கலாம். இப்போ நம்ம அரிசி கழஞ்ச தண்ணி இப்ப எடுத்து வச்சிருக்கோம். அதுல வந்து நம்ம தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய், இதுதான் காரத்துக்கு உள்ள பேஸ்ட். இதுதான், வேற எதுவுமே நம்ம மசாலா எல்லாம் சேர்க்க போறது இல்லை. இந்த ஒரு மசாலா தான். இப்ப நம்ம அரைச்சி வச்சதை அந்த கழனி தண்ணியில நம்ம ஸ்ட்ரைட்டா சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா கட்டி கட்டியா ஆயிடும், அதனால நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாய் வச்சிருக்கோம். கடாய் ஹீட் ஆகட்டும், வெயிட் பண்ணுவோம். கடாய் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும், வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு இருபது சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கோம். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ரெண்டே ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமா சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு டீ ஒரு ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம்.
நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த கழனி சாறை இதுல சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்ம ரெடி பண்ண கழனி சாரோட மொத்த விலையுமே இவ்வளவுதான். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நம்ம தாளிச்சிட்டோம். ஒரு மூடி வச்சு நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம். அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம மூடியை ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, செம்மையா கொதிக்குது. பாருங்க, இப்ப இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கழனி சாறு கூட தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சு வாடையே சொல்லவே முடியாத அளவுக்கு வாடையா இருக்கு. இப்போ நம்ம கொதிச்சிருச்சு நல்லா. இப்போ நம்ம முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்ப இதுல சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ ஒரு கரெக்டா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம முருங்கைக்கீரை போட்ட முருங்கைக்கீரை எந்த அளவு வெந்திருக்கு பார்க்கலாம். பார்த்துட்டு வெந்திருந்துச்சுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்குது. இந்த முருங்கைக்கீரையோட கலர் மாறவே கூடாது. நல்லா வேக வச்சிட்டோம்னா அதோட கலர் வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடும். அந்த கலர் சேஞ்ச் ஆகுறதுக்குள்ள நம்ம இதுல பார்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, கீரை நல்லா வெந்துருச்சு. இவ்வளவுதான் நம்ம ரெடி பண்ண முருங்கைக்கீரை கழனி சாறு ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுல சாதத்துல ஊத்தி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூடா இருக்கு. அப்பா பயங்கரம் சூப்போட வேற லெவல்ல இருக்கு. சூப்பு டேஸ்ட் வேற மாதிரி, இது வேற மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டேஸ்ட். நம்ம சாதத்துக்கு கூட சாப்பிடும்போது கூட இன்னும் பயங்கரமா இருக்கும்.
நம்ம அரைச்சி சேர்த்தா அந்த தேங்காய், சீரகம், பச்சை மிளகாவோட காரம்லாம் அப்படியே தொண்டையில நிக்குது. கண்டிப்பா நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. சாதத்து கூட சேர்த்து சாப்பிடுங்க, இல்ல தனியா இந்த மாதிரி ஒரு கொட்டாங்கஞ்சில ஊத்தி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம எனக்கு சாரி மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி. கழனி சாறு ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.